ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இரவு வணக்கம். அனைவரும் நலமா ஃப்ரெண்ட்ஸ்? நலம் நலம் ரியாவல். அனைத்து உறவுகளும் இன்பமான லைவுக்கு வாங்க. வந்துட்டு ஒரே ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஹாய், எங்கள் வீட்டில் தோசை தோசை சட்னி. ஹாய் கோகுலகிருஷ்ணா, சாப்பிட்டீங்களா? What anchor? ம் தமிழில் கமெண்ட் பண்ணுங்க. Why want you? Hi Gokul Krishna, தமிழில் கமெண்ட் பண்ணு கோகுல் கிருஷ்ணா. இங்கிலீஷ்லாம் வராது, தமிழில் பண்ணவும். ஓகே, தமிழ் கண்ணா தமிழ். ஹாய் உறவுகளே, அனைவரும் இன்பமான லைவுக்கு வாங்க. வந்துட்டு ஒரே ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைபர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அனைவரும் நலமா? நலம் நலமுறைய அவள். அனைத்து உறவுகளும் அன்போடு பண்போடு பாசத்தோடு வாங்க. What you don't know Tamil? அப்படியா, தமிழ் வராதா? ம் சரி கோகுல் கிருஷ்ணா, சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன், தோசை சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க கோகுல் கிருஷ்ணா? என்ன கோகுல் கிருஷ்ணா பேச மாட்டேங்கிறீங்க? ஹாய் உறவுகளே, அனைவருக்கும் இனிமையான இரவு வணக்கம். கோகுல் கிருஷ்ணா, என்ன கோகுல் கிருஷ்ணா பேசக்கூட மாட்டேங்கிறீங்க? ம் நீங்கள் மட்டும்தான் வந்திருக்கீங்க, யாருமே வரல.
Delete rice. ஓ, ரைஸா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் அன்போடு பண்போடு பாசத்தோடு வாங்க செல்லம். வந்துட்டு ஒரே ஒரு லைக்கு கொடுங்க செல்லம். ஹாய் உமா குட்டி செல்லம், எப்படி இருக்க? Did you eat sister? Hi. ஏன் தமிழில் வர மாட்டேங்குது? எல்லாம் இங்கிலீஷ்லேயே வருது. ஹாய் உமா குட்டி, ஏன் எல்லாமே இங்கிலீஷ்லேயே வருது, தமிழ்லேயே வரலையே? நீங்கள் தமிழில் பண்ணுறீங்களா இல்லை? உமா குட்டி, நீங்கள் தமிழில் கமெண்ட் பண்ணுறீங்களா எப்படி? எல்லாம் இங்கிலீஷ்லேயே வருது. Please check your settings. அப்படியே உமா, நீங்கள் தமிழில் தான் டைப் பண்ணுறீங்களா? ஆனால் எனக்கு தான் இங்கிலீஷ்லேயே வருதா எல்லாமே? ம்.
ஹாய், தமிழில் தான் அக்கா டைப் பண்ணுறேன். ஓகே ஓகே செல்லம். ஹாய் அம்மு, சாப்பிட்டியா அம்மு? ஹாய் கோகுல் கிருஷ்ணா, நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன கோபம் கோகுல் கிருஷ்ணா? எனக்கு ஒரு கோபமும் இல்லை. எனக்கு என்ன கோபம் தங்கம்? ம் ஏன் பேச மாட்டீங்களா? ஏன் பேச மாட்டேன்? பேசிக்கிட்டு தானே இருக்கேன். என்ன உங்களுக்கு தமிழ் தெரியாதா? ஹாய் கோகுல் கிருஷ்ணா, எல்லாமே இங்கிலீஷ்லேயே வர்றதுனால தெரியாமல் போயிடுச்சு. நான் பருப்பு சாதம் சாப்பிட்டேன். அப்படியா? ஹாய் உமா குட்டி, ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா? ஹாய் உமா குட்டி, நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? தோசை. தோசை கண்ணா தோசை. ஏன் சோகமாக இருக்கீங்க? ஹாய் உமா குட்டி, எந்த சோகமும் இல்லை தங்கம். நீங்களாம் இருக்கும்போது இல்லைன்னா பஸ்லேருந்து லைவ் பண்ணுங்க. தமிழில் தானே அக்கா ட்ரை பண்ணுறேன். ஓகே தங்கம், ரொம்ப சந்தோஷம். ஹாய் செல்லங்களே, அனைவரும் ஒரு லைக்கு போடுங்க. ம் செல்லக்குட்டி, செமத்து குட்டி இல்லை, என் தங்க குட்டி, புஜ்ஜு குட்டி இல்லை. அனைவரும் ஒரே ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. என்ன செல்லம், யாரையுமே காணோம். என்ன ஆச்சு என் தங்கங்களுக்கு? என்ன ஆச்சு? யாரையுமே காணோம். ஹாய் உமா குட்டி, என்ன குட்டி செல்லம் பண்ணுற? ம் சரி ஓகே, நான் ஃபஸ்ட்லேருந்தே லைவ் வரவா? சரி ஓகே, ஃபஸ்ட்லேருந்தே லைவ் போகலாம்.